இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா? India versus New Zealand match final, அதாவது ஃபைனல் மேட்ச் முடிஞ்ச பிறகு, சாம்பியன் ட்ரோஃபி ஃபைனல் மேட்ச் முடிஞ்ச பிறகு virat kohli ஒரு செயல் பண்ணியிருக்காருங்க. பாகிஸ்தான் வீரர்களால் குவியும் பாராட்டு என்றே சொல்லலாம். பாகிஸ்தான் நாட்டிலே இந்திய கொடி பறந்திருக்கு என்றே சொல்லாங்க. அப்படி ஒரு செயலை பண்ணியிருக்காரு. நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணணும்னா, சாதனை பண்ணணும்னா எவ்வளோ பெரிய உயரத்தில் பறந்தாலும் சரிங்க, அதாவது நம்மக்கிட்ட அந்த குழந்தை எண்ணம் இருக்கணும், குழந்தை போல துள்ளி குதிக்கணும், அந்த சுயநலம் இல்லாத எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்தால் டெஃபினட்டாக வந்துட்டு எண்ணற்ற சாதனைகளை ரெக்கார்டை பதிவு பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு செயலை பண்ணாருங்க. நேற்று சாம்பியன் ட்ரோஃபி வின் பண்ணிட்டாங்க. rohit sharma சாம்பியன் ட்ரோஃபியை கையில் எடுத்தாருங்க, செலிப்ரேட் பண்ணாங்க. தலைவர் நம்ம virat kohli வந்துட்டு அந்த பீர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஷேர் பண்ணார். ஒவ்வொருத்தவங்க மேலேயே அடிச்சாரு, துள்ளி குதிச்சு விளையாண்டாருங்க. ரிஷப் பண்ட் மேலே அடிச்சுக்கிட்டே இருந்தார். அண்டு இந்த சைடு வந்துட்டு ஹர்திக் பாண்டியா virat kohli கண்ணிலேயே அடிச்சிட்டாருன்னு வைங்களேன். பட் அதை கொஞ்சம் கூட பொருள்படுத்தாமல் ஓகேன்னு ஜில்லா போயிட்டாரு. அதுக்கப்புறம் புஷ்அப் பண்ணார், ஒய்ஃபை ஹக் பண்ணார். அதெல்லாம் வேற லெவல் கூஸ் பம்ப் மூமெண்ட் என்றே சொல்லாங்க. அதை விட ஒரு தனி சிறப்பு என்னன்னா, mohmmad shami இருக்கார் இல்லையா, mohmmad shami ஃபேமிலி வந்துட்டு virat kohli யோட தீவிர விசிறிகள், அதாவது ஃபேன்ஸ்னு வைங்களேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, என்னோட தாய் வந்துட்டு உங்களோட தீவிர ஃபேன்ஸ், சேம் டைம் எங்களோட அண்ணன் தம்பி குடும்ப வட்டாரங்கள் அனைவருமே ஃபேன்ஸ், அவங்க எல்லாத்தோடையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு தான் சமி கேட்டிருக்காரு. என்ன ப்ரோ இப்படி சொல்கிற, கூட்டிகிட்டு வா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இவரே வாண்டடா mohmmad shami தாய் காலில் விழுந்து அப்படி என்னங்க சொல்கிறது, தொட்டு வணங்கினார் என்றே சொல்லலாம். இந்த செயலை பார்த்துட்டு சேம் டைம் சமியோட ஃபேமிலியோட நீண்ட நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணார். யார் யார் ஃபோட்டோ எடுக்கணுமோ எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தாரு. அவங்களோட தாய் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் என்னங்க சொல்கிறது கவனித்து கொண்டார் என்றே சொல்லாங்க. காலில் விழுந்தார், பிளெஸிங் வாங்கினாரு. இந்த செயல்லாம் பார்த்துட்டு இந்த குணத்தை கற்றுக்கங்கய்யா. அதாவது பாகிஸ்தான் வீரர்கள் ஒன்றுமே பண்ணாமல் அவனுங்க பண்ணுற பில்டப் இருக்குது பார்த்தீங்களா, அது எக்கச்சக்கங்க. அதனால தான் உருப்பட மாட்டானுங்க. இந்த ரிஸ்வான்லாம் பார்த்தீங்கன்னா குதிக்கிற குதியில பாகிஸ்தான் நாட்டில் நிலநடுக்கமே வந்துடும், ஒன்றுமே பண்ணலை, ஆனால் அவன் பண்ணுற ஆட்டம் இருக்கே, இதை தான் வந்துட்டு சுட்டி காமிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளோ உயரத்தில் பறந்தாலும் கோலியோட இந்த எண்ணத்தை லேர்ன் பண்ணுங்கடா, உண்மையிலேயே உங்களோட ஃபேன்ஸ் ஆகிட்டோம் கிங் கோலி அப்படின்னு ஆக்டர் வாசிம் அக்ரம் அண்ட் இன்சமாம் உல் ஹக் அனைவருமே மிகப்பெரிய லெவலில் virat kohli யை பாராட்டியிருக்காங்க. அண்டு சமி அம்மா காலில் விழுந்து வணங்கினார் பார்த்தீங்களா. இந்த நிகழ்வு தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்கில் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு பாகிஸ்தான் வீரர்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, virat kohli யோட இந்த செயல் ஒன்று போதும், டெஃபினட்டாக 50 ஓவர் வேர்ல்டு கப்பையும் அவங்க தான் வின் பண்ணுவாங்க. மேலும் அதாவது இந்திய டீமிடமிருந்து வேற டீம் இனி வர்ற தொடர்களில் கப்பை அடிச்சுட்டு போகணும்னா இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க இருக்கக்கூடாது. தலை சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் வீரர் virat kohli, rohit sharma, இந்த ரெண்டு கையில் ஏதாவது ஒரு கை போனாதான் 50 ஓவர் வேர்ல்டு கப்பை எதிரணியால் வின் பண்ண முடியும். இல்லை என்றால் இனி வர்ற எந்த சீரீஸாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஐசிசி டோர்னமெண்ட்டை சொல்கிறாங்க, எல்லா வேர்ல்டு கப்பையும் டீம் இந்தியா தான் வின் பண்ண போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வேற எந்த டீம்லையும் இல்லை. சேம் டைம் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அந்த நட்பு, அந்த ஒற்றுமை வந்துட்டு வேற எந்த டீம் கிட்டையும் இல்லை என்றும் பாகிஸ்தான் வீரர்கள் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க. அண்டு என்னங்க சொல்கிறது, கிளாப்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இவங்க இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற ஒற்றுமையை வந்துட்டு முதல் பாகிஸ்தான் வீரர்கள் லேர்ன் பண்ணாதான் நீங்கள் சின்ன சீரீஸாக வின் பண்ண முடியும்னு காரி துப்பியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.